வணக்கம், காஞ்சி கேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? மணி இப்போ பத்துங்க. நம்ம பேசணும்னு சொன்னேன்ல, அதுக்காக தான். வேறு ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன இது ஒன்று படிச்சுட்டேன். இந்த கண்ணதாசன் விஸ்வநாதன், அதான் எங்கள் காலத்து ஆளுங்க, செவன்ட்டி சிக்ஸ்டி செவன்ட்டி அப்படி வச்சுக்கலாம். அவங்களுக்குள்ளே இருக்கிற காம்படிஷன் பாருங்களேன், எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் ஃப்ரெண்டாக இருந்தாலும் வாயா போயான்னு பேசிப்பாங்க. இருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் தெரியாமல் மரியாதை கொடுத்துப்பாங்க. கண்ணதாசனும் சரி, விஸ்வநாதனும் சரி. அவர் வந்தார்னா கவிஞர் வந்துட்டாரா, இவர் வந்தார்னா அந்த அந்த ஆள் வந்துட்டா, வந்தாச்சா, என்னய்யா லேட்டு அப்படின்னு. இருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் அவ்வளோ மரியாதை, ஃப்ரெண்டு தான். இவர் கவிஞரில் பெரியாள், அதனால தான் இவர் கவி அரசர் கண்ணதாசன் சொல்லுவாங்க. அவர் வந்து மெல்லிசை மன்னர். ஏன்னா அவருக்கு முன்னே இருந்தவங்கெல்லாம் போயிட்டு இருந்தாலும் இவங்க வந்து பிடிச்சாங்க. விஸ்வநாதன் ராம்மூர்த்தி இருந்தாங்க. அந்த ராம்மூர்த்தின்ற தனியாக போயிட்ட பிறகு எம் எஸ் விஸ்வநாதன் தனியாக ஆனார். அவர் அருமையாக போடுறார். ஆனால் ராம்மூர்த்தி ரொம்ப கூட பாட்டு ஹிட்டு, பட்டு அவர் போன பிறகு தனியாகவும் பாட்டு நல்லா ஹிட் பண்ணார். அது மாதிரி வச்சுக்கலாம். இப்படி இருக்கும்போது ஒரு எம்ஜிஆர் பாட்டு கதை எடுக்கிறாங்க. எடுக்கும்போது நாளைக்கு வந்து விஸ்வநாதனை வர வச்சிரு, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறார் கண்ணதாசன். ஆனால் அன்றைக்கி முன்னாள் நைட்டு விஸ்வநாதன் அன்றைக்கி ஃபுல்லாக ஒரு நாலஞ்சு இதுக்கு போகிறார், பாட்டுக்கு மியூசிக் கம்போசிங் பண்ணுறதுக்கு போகிறாரு, டப்பிங் கொடுக்குறாரு, மிக்சிங் பண்ணுறாரு, அது இதுன்னு. அதான் அந்த இதில் சொல்லுவாங்க, எல்லாத்தையும் டூ ஹவர்ஸ் டூ ஹவர்ஸ் இருக்கும். அப்போல்லாம் இந்த கம்ப்யூட்டர் சிஸ்டம்லாம் கிடையாது இல்லையா, எல்லாமே நோட்ஸ் எழுதி ஒன்று ஒன்றும் ப்ராக்டிஸ் கொடுக்கணும். அந்த மியூசிக்லாம் வாயிலே கொடுப்பாங்க. அது பெரும்பாலும் யாருன்னு பார்த்தா டி ராஜேந்தர் வாயில் கொடுக்குறத பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே அந்த மிருதங்கம் இது அப்படியே அவர் வாயிலே கொடுப்பார், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி தான் வரணும்னா அதே மாதிரி அடிப்பாங்க. இப்போ யாருன்னா இப்போ தேவா பையன் அது மாதிரி பண்ணுறாப்புல நல்லாயிருக்கு. அதாவது அந்த இதெல்லாம் நான் ரீல்ஸ்லாம் பார்ப்பேன். தேவா பையன், அவர் பேர் நான் மறந்துட்டேன், ஸ்ரீகாந்த், எஸ். அவர் ஒரு போட்டு அண்ணா இந்த கானை போடலாமா, ஆ துதும் தும் ஆ துதும் ஏதோ கொடுப்பார். கொடுத்துட்டு இதை அப்படியே டேக் பண்ணுங்க அண்ணா போட்டு ஓகே போடலாமா, ஒன் டூ த்ரீ இன்னும் டப்புன்னு வச்சுருவாங்க. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி ஸ்டைலில் இருக்கும்போது இவர் நாளைக்கு விஸ்வநாதனை வர சொல்லிட்டு நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இவர் விஸ்வநாதன் அந்த ஷூட்டிங் அந்த லேட் நைட்டில் எல்லாம் ஒரு நாலஞ்சு பாட்டெலாம் ரெக்கார்ட் பண்ணிட்டு போகிறது போய் படுத்துடுறாரு. படுத்து மூணு மணிக்கு தான் அவர் படுக்கிறாரு மிட் நைட்டில், ஏர்லி மார்னிங் மூணு மணிக்கு படுத்துட்டு அஞ்சு மணிக்கு எழுந்து ஏழு மணிக்கு செட்டுக்கு வரணும்னு பார்த்து அவர் அசந்து தூங்கிறாரு. இவர் கண்ணதாசன் வந்துடுறாரு செட்டுக்கு. வந்துட்டு என்னான்னு கேட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணால் அவங்க செக்ரட்டரி எடுக்கிறார். யார்? விஸ்வநாதன் செக்ரட்டரி. எடுத்தோடனே இது மாதிரி ஐயா தூங்குறாரு.
சரி கொஞ்ச நேரம் கழித்து நான் பண்ணுறேன்னு மறுபடியும் ஃபோன் பண்ணுறாங்க. இது அதுக்குள்ளே இவர் கண்ணதாசன் கேட்குறாரு, என்ன போட்டிங்களா இல்லையா ஃபோனை, என்ன எழுந்து இல்லையா, என்ன தூங்குறானா அப்படின்னு. தெரிலன்ட்டு மறுபடியும் போட்டதுக்கு ஐயா வந்து கண்ணதாசன் இது கவிஞர் கூப்பிட்றாருன்னு சொன்னோன்னே விஸ்வநாதன் பாட்டு தூக்கம் கலைஞ்சு போய் ஐயோ இவர் வந்து வெயிட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு செக்ரட்டரியை திட்டிட்டு ஏன்டா முதலே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு கடகடன்னு குளிச்சுட்டு காட்டுன்னு வர்றாரு. இந்த நேரத்தில் இவர் இன்னொரு இடத்துக்கு போகணும். யார்? கண்ணதாசன். அதனால் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அவனை பாட்டு எழுத நான் பாட்டு எழுத டைம் இல்லை, ஏன்னா சுச்சுவேஷன் எனக்கு சொல்ல மாட்டேங்க. அவர் டைரக்டர் வந்து ராமண்ணா, டிஆர் ராமண்ணா. யாருன்னா அவர் ராஜகுமாரின்னு அவங்க சிஸ்டர் இருந்தாங்க. இந்த பழைய படத்தில் டிஆர் ராஜகுமாரின்னு இருப்பாங்க, அவருடைய பிரதர் இவர் ராமண்ணா. அவங்க வீட்டுக்கெலாம் நான் போயிருக்கேன். ஐ மீன் எப்போனா லைப்ரரியில் ஒர்க் பண்ணும்போது அவங்களாம் என் மெம்பருங்க. இவர் எப்பவுமே ஒயிட் அண்ட் ஒயிட் தான் போடுவார். அந்த அம்மா அவனுடைய படம் வீட்டுக்கு வெளியே மாட்டியிருக்கும். யார்? நம்ம ராஜகுமாரி அவங்க படம் எல்லாம் பார்த்துருக்கேன். அதனால் எனக்கு நல்லா தெரியும்னு வச்சுக்கோங்களேன் அப்படின்னு. இவர் வந்து கதையை சொல்கிறாரு. கண்ணதாசன் வந்து சரி நான் மெட்டு மட்டும் போட்டு வைக்கிறேன், அவர் வந்தார்னா இதை கொடுங்க, நான் மீதி வந்து நான் எழுதி தரேன்னு சொல்லிட்டு இவர் போயிடுறாரு. இவர் அவசர அவசரமாக வராரு. வந்துட்டு எங்கே கவிஞர் எங்கேன்னு, கவிஞர் இவ்வளோ நேரம் இருந்துட்டு இப்போ தான் போனார், மெட்டு மட்டும் சொல்லியிருக்காரு, நீங்கள் அதை பாருங்கள். என்னடா மெட்டுன்னு திறந்து பார்த்தா இவருக்கே ஷாக் ஆகிடுச்சு. என்ன மெட்டுனா அது எம்ஜிஆர் படம். அது அந்த எம்ஜிஆர் படம் பேர் மறந்துட்டேன், உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். டிஆர் ராமன்னா ராமண்ணா டைரக்டர் தான். அதாவது அவனுக்கென்ன தூங்கி விட்டான் அகப்பட்டவன் நான் அல்லவோ. எவ்வளோ அழகாக விஸ்வநாதன் தூங்கிட்டார், மாட்டிக்கிந்து நானுன்ற மாதிரி அந்த சுச்சுவேஷன் அந்த மாதிரி எவ்வளோ அழகாக எழுதி அவர் போயிட்டார். இது மாதிரி பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் நிறைய சேலஞ்சிங் பாட்டெலாம் இருக்கும் அந்த காலத்தில். இந்த காய் வச்சு ஒரு பாட்டு எழுதுவாங்க, அத்திக்காய் ஆலங்காய் நித்திக்காய் அப்படின்னு அந்த காய் காய் காய்னே முடியும். அதேமாதிரி இன்னொரு பாட்டில் தேன்னே வரும், பார்த்தேன் ரசித்தேன் துடித்தேன் தவித்தேன் மலைத்தேன் அப்படின்னு. அது சிவாஜி பாட்டு நினைக்கிறேன், எஸ் லைக் அப்படின்னு. அதே மாதிரி விஸ்வநாதன் எடுத்தோன்னா ஒரே லைனில் பாட்டு எழுதுக்காங்க. ஒரே லைன் தான். அந்த அந்த பாட்டில் வேறு எதுவுமே லைன் கிடையாது. நீங்கள் வேணால் பாருங்கள், சொல்கிறேன் என்ன பாட்டுன்னு. நினைத்தாலே இனிக்கும்னு ஒரு படம். அது வந்து எங்கே எங்கள் குளோப் வந்து தான் சென்னையில் மவுண்ட் ரோட்டில் குளோபில் வந்ததுன்னு நினைக்கிறேன். ஆமாம், குளோப்னு ஒரு தேட்டர் இருந்தது, அதில் தான் வந்தது. கிட்டத்தட்ட நாங்கள் அது போர் அடிச்சுன்னா போய் உக்காந்து பார்ப்போம். கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு வாட்டி பார்த்துருக்கோம் அந்த படத்தை. நினைத்தாலே இனிக்கும். அந்த ஒரே லைன் தான், நினைத்தாலே இனிக்கும்னு அப்படியே ராகம் மாற்றி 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 பாடும். சரியான ஹிட்டு அந்த பாட்டு. அப்போல்லாம் நாங்கள் மவுண்ட் ரோடு இந்த சண்டே ஆனால் சும்மா அந்த பீச்சுக்கு போவோம். அப்போது அந்த கெயிட்டி தேட்ரு பக்கத்தில் அந்த அதான் மவுண்ட் ரோட்டில் அந்த போனால் அங்கே பிலால் ஹோட்டல் இருக்கும். அங்கே ஜுக் பாக்ஸுன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து நம்ம நாலணா போட்டால் நம்ம லைனாக கேசட் அடுக்கி வச்சுருப்பாங்க. லான் நாலணா போட்டு நீ எந்த பாட்டுன்னு அதை அழுத்திட்டிங்கன்னா நம்ம டைம் வரும்போது நம்ம அந்த நாலணா போட்டோம் இல்லையா, அதை வாங்கிக்கும். நம்ம டைம் அந்த கேசட் போகும், நம்ம பாட்டு வரும். உடனே அது நம்மளுக்கு அது பெருமை, நம்ம அது பாட்டு கேட்குறது நம்ம டீ சாப்பிட்லாம் அப்படின்னு அது ஒரு சிஸ்டம் வச்சுருந்தாங்க. அது ஒரு ஜாலியாக இருக்கும். அது மாதிரி அதே மாதிரி கண்ணதாசன் வந்து ஒரு வாட்டி கடன், இது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இப்போ கோர்வையாக வருது அதுக்காக சொல்லிடுறேன். ஒரு வாட்டி அவர் வந்து கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் பண்ணுவார், கொஞ்சம் எல்லா பழக்கமும் இருக்குது அவர்கிட்ட. அதனால தான் அவரே தைரியமாக சொல்வார், நான் வந்து மற்றவங்களை அட்வைஸ் பண்ணுறதுக்கு எனக்கு தகுதி இருக்குது, அதனால் நான் எல்லாத்தையும் கற்றுக்கினவன், அதாவது நான் இனிமேலும் கற்றுக்க போகிறதும் கிடையாது, இனிமேலும் கெட்டு போகிறதும் கிடையாது, எல்லாமே எனக்கு தெரியும். கெட்டு போனால் என்ன மாதிரி யாரும் கெட்டிருக்க மாட்டான், கற்றுக்கினா என்ன மாதிரி எவனும் கற்றுக்க மாட்டான் அப்படின்னு கூட சொல்லுவார் அவர். அவர் ஒரு வாட்டி ஓவர் கடன் ஆயிடுச்சு. கடன் ஆகிட்டு யாராச்சும் கேட்குறாரு, இந்த கடனை அடைச்சே ஆகணும்னு. அப்போ அவங்க அண்ணங்கிட்டையும் கேட்குறாரு. கேட்டால் அவங்க அண்ணன் ஹெல்ப் பண்ணலாம், ஆனால் ஒரு ஆள் இல்லைன்னு. இது அப்படியே அந்த இருக்கும்போது இது எம்ஜிஆர் காதில் விழுந்துது. இது மாதிரி அவர் கேட்குறாரு, என்ன ஒரு மாதிரியாக இருக்கான் எம்ஜிஆர். எம்ஜிஆர் வந்து ஃபீல்டுலலாம் சின்னவர் தான் கூப்பிடுவாங்க, ஆனால் பெரியவர் தான் சின்னவரும் கூப்பிடுவாங்க. அவருக்கு ஜெமினி ஸ்டுடியோவில் தனியாக ஒரு ரூமு, ஏவிஎம்மில் தனியாக ஒரு ரூமே வச்சுருந்தாங்க. ரொம்ப நாள் அவர் போன பிறகு கூட அதை யூஸ் பண்ண விடலை. அப்புறமா இப்போ எல்லாருக்கும் இது பண்ணாங்க. தனியாக அவருக்குன்னு ஒரு ரூம் இருக்கும், சின்ன ஒரு ரூம்னு. அது மாதிரி அவர் வந்து என்னன்னு கேட்டார், கண்ணதாசன் ஏன் அவர் போயிருக்கான்னு. இல்லை சார், அவருக்கு ஏதோ கடன் பிரச்சனையான. அப்படியா, என்ன அவனுக்கு எவ்வளோ கடன் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ ஒன் லேக், ஒன் லேக்ன்றது பெரிய விஷயம். இப்போ வந்து ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ் கிட்ட வச்சுக்கலாம், இல்லை அதுக்கு மேலே கூட ஒன் லேக் கடன் இருக்குன்னு. அப்படியா, அதனால் என்ன பண்ண தெரில சார், அவர் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கார் அப்படின்னு ஏதோ சொல்லிட்டாங்க. சரின்ட்டு கேட்டு விட்டார். மறுநாள் கண்ணதாசன் வீட்டு காலிங் பெல் அடிக்கப்படுது. இவர் யாருன்னு போயிட்டு யாரோ ஆளை விட்டு அனுப்புகிறாரு. திறந்தா இது மாதிரி சின்னவர் அனுப்பிச்சிருக்காரு என்ன. சின்னவர்னால் எம்ஜிஆர்ன்றது சினி ஃபீல்டு ஆளுங்க தெரியும். உடனே இவர் கண்ணதாசன் வந்துட்டு, யார் நான் சின்னவரா, என்ன விஷயம் அவரே ஆளுன்ற என்னன்னு கேட்டால், அவர் எப்போ முண்டா பண்ணிட்டு போட்டு தான் இருப்பார். முண்டா பண்ணி அந்த கட்டம் போட்ட வேட்டி தான் கண்ணதாசனுடைய வீட்டினுடைய காஸ்டியூம் ட்ரெஸ் அது. வந்துட்டு என்னென்னா, ஐயா இந்த சின்னவர் வந்து இந்த பெட்டியை உங்ககிட்ட கொடுக்க சொன்னார். அது சின்ன பிக் கேஸ், அது அப்போதைய சூட் கேஸ் ஒன்று வரும், இப்போதைய மாடல்லாம் கிடையாது. அப்போல்லாம் வெறும் சாதா சூட் கேஸ் தான் கொடுத்தாரு. சரின்னு திறந்து பார்த்தா அதுள்ள ரெண்டு லட்சத்துக்கு கட்டுங்க இருந்தது ரூபாங்க.
இவருக்கு வந்து ஒரு லட்சம் கடன் இருக்குது எப்படி அவருக்கு தெரியும்? அவர் எக்ஸ்ட்ரா ஒன் லேக் போட்டு கொடுத்துட்டார். அதாவது அதை தான் சொல்கிறேன், மற்றவங்க கடன் தெரிஞ்சு ஹெல்ப் பண்ணுறா பாருங்கள். அது மாதிரி விஷயம் அவர்கிட்ட மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும், எம்ஜிஆர்கிட்ட மட்டும். அதுலேருந்து இவர் ரொம்ப ஃபீல் ஆகிட்டார். யார்? கண்ணதாசன். அப்போது ஒரு சுச்சுவேஷன் சாங் எழுதுறாரு. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே காசு அப்படின்னு அந்த அந்த பாட்டே பாருங்களேன், எனக்கு சரியாக தெரியல, அந்த பாட்டே ரொம்ப கோர்வை அழகாக வரும் அப்படின்னு. அது மாதிரி சில பாட்டெலாம் ரொம்ப அழகாக இருக்குங்க. அதே மாதிரி சிவாஜிக்கு இவர் ஒன்று எழுதுனா வாலி இவர் ஒன்று, அப்போல்லாம் சிவாஜி கிட்ட தான் நிறைய இருந்தார் கண்ணதாசன். அதாவது மெல்ல போ மெல்ல போன்னு எம்ஜிஆருக்கு வாலி எழுதினார் காவல்காரன் படத்தில். ஜெயலலிதா போகும்போது மெல்லப்போ மெல்லப்போ மெல்லிடையாலே மெல்லப்போன்னு. உடனே இவர் பார்த்தார் சிவாஜி, எனக்கு அதே மாதிரி மெட்டு எனக்கு வேணும்னு. உடனே வாலி வாலி இது கண்ணதாசன் வந்து இவருக்கு எழுதினார், ஆஹா மெல்ல நட மெல்ல நட, ரெண்டும் ஒரே லைன் தானே, எப்படி எழுதுனாங்க. அதே மாதிரி நிறைய காம்படிஷன் ரெண்டு பேருக்குமே வரும். அதாவது ரசிகருங்க தான் அடிச்சுப்பாங்க சிவாஜி எம்ஜிஆர் ஆ ஒன்று. ஆனால் அவங்களுக்குள்ளே பாருங்களேன், அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே ஸ்டேஜில் ஒன்றா இருப்பாங்க, ஹக் பண்ணிப்பாங்க. இவருக்கு அவருக்கு கிஸ் அடிப்பார், அவருக்கு இவருக்கு கிஸ் அடிப்பார். அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்டேஜில் கூட ஆமாம் நம்பியார் இருப்பார், சிவாஜி நம்பியார் சிவாஜி நம்பியார் எம்ஜிஆர் ஜெமினி எல்லாம் இருக்காங்க அந்த டைமில். ஏன்னா அப்போல்லாம் ஆக்டர்ஸ்லாம் செலக்டடாக ஒரு அஞ்சு ஆறு பேர் தான் செலக்டாக இருப்பாங்க, மீதி பேர்லாம் சின்ன ஆர்டிஸ்ட்னு வச்சுருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது, அது வேறு விஷயம். அப்போல்லாம் அந்த ஒரு ஸ்டேஜில் ப்ரைஸ் கொடுக்குறாங்க. அப்போ சிவாஜி கிட்ட எம்ஜிஆர் வந்து எம்ஜிஆர் கிட்ட சிவாஜி கேட்குறாரு, இப்படின்றார், எனக்கு என்னை கிஸ் பண்ணுன்றார். உன்னை எம்ஜிஆர் கிஸ் பண்ணுறாரு சிவாஜியை. அப்போ நம்பியார் வந்து எனக்கு ஒன்று கூடுன்றார். டேய் போடா உனக்கெல்லாம் கிடையாதுன்றார். அதை மாதிரி எம்ஜிஆரும் சிவாஜியும் அவ்வளோ வில்லனுங்க மாதிரி இருப்பாங்க, ஆனால் அவ்வளோ நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அது எங்கள் காலத்தில் தாங்க அதெல்லாம் இருந்தது. இப்போது அப்படி கிடையாதுங்க. இப்போது அதாவது அப்போத்தி வில்லன்லாம் பார்த்தா ஜனங்களே கொதிப்படைவாங்க. அதுலேயும் எம்ஜிஆர் படம் ஃபைட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நம்பியார் கத்தியை தட்டி விட்டான்னா இங்கே ஜனங்க கொதிப்பாங்க, வாத்தியாரே பின்னாடி இருக்குது பாரு கத்தி கத், அதாவது அவ்வளோ டெம்ப்ட் ஆகிடுவோம் நம்மளாம். அதே மாதிரி எம்ஜிஆர் மாதிரி கூரை பிச்சுன்னு குதிக்கிற ஹீரோஸ்லாம் இப்போ பார்க்க முடியாது. அவர் அப்போயே அதெல்லாம் பண்ணிட்டார். எங்கேருந்து வரான்னு தெரியாது, எப்படி வேணும் வருவார். ஆனால் இப்போது தெலுங்கு படத்தில் இந்த பாலகிருஷ்ணன்லாம் பண்ணுறாரு பாருங்கள், ஓடுற ஹெலிகாப்டர் கையில் பிடிக்கிறாரு. ஆனால் அந்த வித்தை தெரிஞ்சதுன்னா எங்கள் எங்கால் அப்போயே பண்ணியிருப்பார். கொஞ்சம் நியாயத்துக்கு போராடுன்னு பண்ணியிருக்காரு, அதனால கொஞ்சம் விட்டு விட்டான்னு நினைக்கிறேன். அது மாதிரி. ஆனால் எம்ஜிஆர் சிவாஜி பற்றி பேசினா நான் என் கதை போயின்னே இருக்கும், பேசினே இருக்கும். இன்றைக்கும் ஒரு படம் எம்ஜிஆர் மாதிரி எடுக்க முடியாதுங்க. உலகம் சுற்றும் வாலிபன் படம் எடுக்கவே முடியாது. அப்போயே எடுத்தார் பாருங்கள், எக்ஸ்போ செவன்ட்டி அந்த ஜப்பானில் போய் எடுத்தார், அந்த டோக்கியோவில் எடுத்தார். அதுக்கு வந்து பர்மிஷனு, அதுக்கு யார் ஹெல்ப் பண்ணுதுன்னா ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இதயம் பேசுகிறது மணியன் தான் அப்போ இருந்தார். அவர் தான் அங்கே அங்கே அவர் அப்போ இதயம் புக்குன்னு பேசுகிற புக்கு ஒன்று வந்தது. அவர் தான் அந்த டூர்லாம் இது பண்ணார். அவர் தான் அங்கேருந்து ஐடியா பண்ணி இது பண்ணார். அந்த படத்து பாட்டு விஸ்வநாதன் கண்ணதாசன் எப்படி எழுதான்னு தெரியாது. அதாவது சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க, நீ போய் படம் என்ன வேணால் எடுத்துக்கோ, நீ வா நம்ம பாட்டு போடலான்ட்டு. அப்போல்லாம் இந்த ஃபேக்ஸு கிடையாது, மெயிலு கிடையாது, மொபைல் கிடையாது, வீடியோவே கிடையாது, ஃபோன் மட்டும்தான். அதில் அந்த ட்ரங்க் கால்னு சொல்லுவாங்க, அதுதான் பேச முடியும். இந்த செல்லுலாம் கிடையாது அப்போ. ஆனால் அந்த இதில் வச்சு எம்ஜிஆர் அங்கேருந்து சுச்சுவேஷன் சொல்ல, இவர் இங்கேருந்து அதை அனுப்ப, அதை எடுத்துன்னு வருவாங்க ஒருத்தர் ஃப்ளைட் மூலியமாக எடுத்தாந்து கொடுத்து இதை மாதிரி அப்படின்னு. அப்போல்லாம் அந்த பெரிய கேசட் மாதிரி இருக்கும், அதில் ரெக்கார்டிங் போட்டு அது அதுக்கு தகுந்த மாதிரி வச்சார். அந்த உலகத்தோட பாட்டெலாம் நீங்கள் பாருங்களேன், பாட்டு லைன் முடிஞ்சிடும், ஆனால் மியூசிக் மட்டும் போயிட்டே இருக்கும். ஏன்னா அவர் எடுத்த சீன்லாம் கவர் பண்ணணும், அதுக்காக அந்த மியூசிக் போடுவாங்க. ரொம்ப அட்டகாசமான படம் பாட்டு அது. அதுக்கப்புறம் கூட படம் ஒன்று வரணும்னு வச்சாங்க, கிழக்கு ஆப்பிரிக்கால் ராஜுன்னு ஒன்று வந்து வரணும்னு, அது எடுக்க முடியாமல் போயிட்டு தான். ஆனால் உண்மையிலேங்க ரெண்டு பேரை பற்றி பேச நான் பேசிட்டே இருப்பேன். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி அப்போல்லாம் ஜெமினியும் ஓகே, எல்லாருமே நல்லாயிருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ட்ராக்கில் போவாங்க. ஜெமினி வந்து அவர் காதல் மன்னன், அவர் முத்துராமன், அதான் அந்த கார்த்திக் அப்பா, அவர் நவரச நாயகன் அவர். எஸ்எஸ்ஆர் அவரை மாதிரி தமிழ் பேச ஆளே கிடையாது அப்போது. சிவாஜி பேசுவார், இருந்தாலும் எஸ்எஸ்ஆர் தமிழ் முன்னே சிவாஜி தமிழ் கூட கொஞ்சம் இது லிங்க்கு தான். எஸ்எஸ்ஆர் ஏன் தமிழில் கிளிக் ஆகிட்டேன்னா, அந்த கண்ணகி என்னது ஆமாம் கண்ணகி படம் நடிச்சார் இல்லையா, கோவலன்னு அந்த பூம்புகார், அதுலேருந்து தான் எஸ்எஸ்ஆர் தமிழ் கலைஞர் எழுதுனால அந்த தமிழ் பேச அவ்வளோ உச்சரிப்பு நல்லா இருந்தது அப்படின்னு. மற்றபடி எல்லாருமே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நாகேஷ் அடிக்க முடியாது, தங்கவேலை அடிக்க முடியாது. அப்போல்லாம் செலக்டட் பீப்புள்ஸ் தான். பாலையா, வி கே ராமசாமி, தேங்காய் சீனிவாசன், இவங்கெல்லாம் உண்மையிலேயே எங்கள் காலம் ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். எங்களை மாதிரி ஆட்கள் இருந்தால் எனக்கு ஹாய் சொல்லுங்கள், இல்லைன்னா டேய் எங்கள் ஆளுங்க தான்டா சூப்பர் அப்படின்னு சொல்லுங்கள். நான் இந்த காலத்து ஆளுங்களை ரசிப்பேன். ஏன் இப்போ நான் இப்போ தலைவன் சொல்கிறேன் இல்லையா ரஜினியை, ஏன்னா பிடிக்கும் ரஜினி, அவ்வளோதான். ஏன்னா அவர் வரும்போதே ரொம்ப ஸ்டைல் மூமெண்ட்டெல்லாம் நல்லா இருந்தது. ஆனால் அவரை வந்து அப்போவே சிவகுமார் சொன்னார், ரஜினியை பற்றி ஒரே ராய் லைனில் என்ன சொல்லுவீங்கன்னா, அவர் ஸ்டைல் வந்து ராக்கெட் வேகம் அப்படின்னாரு. அது உண்மையிலே தான், ராக்கெட் வேகத்துக்கு போயின்னு இருக்கார் இன்னும் இன்னும் அந்த ஸ்பீடாக இருப்பாங்க. அதுக்காக தான் சிவகுமார் அப்பயே அவரை ராக்கெட்னு சொன்னார். சிவகுமார்லாம் கூட ஓகே, நல்லா அப்போதைக்கு இது இன்னும் அப்படியே அவருக்கு என்ன பேர் தெரியுங்களா, மார்க்கண்டேயன் பேர் வச்சாங்க, அப்படியே தான் இருக்கார். அதான் விஷயம். ஓகேவா, நிறைய பேர் சொன்னோம், பார்ப்போம் மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். ஓகேவா, பாய், குட் நைட், ஜாலியாக இருங்க.